Church Bell Vasel Mission நானூற்றி இருபத்தொம்போது. தவக்கால தியானம், பகுதி ஐந்து. அம்மா, இவரே உம் மகன். யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனம் இருபத்தாறு மற்றும் இருபத்தேழு. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்தபோது கூறிய மூன்றாவது வார்த்தை. யோவான் அதிகாரம் பத்தொன்பது இருபத்தாறு இருபத்தி ஏழை வாசிக்கிறோம். இயேசு தம் தாயையும் சிலுவை அருகில் நின்ற தம் அன்பு சீடரையும் கண்டு தம் தாயிடம், அம்மா, இவரே உம் மகன் என்றார். இருபத்தி ஏழு பின்னர் தம் சீடரிடம், இவரே உம் தாய் என்றார். அந்நேரம் முதல் அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்று ஆதரவு அளித்து வந்தார். இது சம்பந்தமாக முந்திய பகுதி லூக்கா அதிகாரம் இரண்டு இருபத்தொன்று வசனத்தில் இயேசு விருத்தசேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். அப்போது அங்கு இஸ்ரவேலின் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட சிமியோன் அவர்களை பார்த்து, சிமியோன், அதாவது இது முப்பத்தி நாலாம் வசனம் அதிகாரம் இரண்டு, லூக்கா அதிகாரம் இரண்டு முப்பத்தி நாலாம் வசனம். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்பார்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். அப்போது அங்கு அவர் ஆசி கூறியவர் இதை சொல்கிறார். என்ன சொல்கிறார்? மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்பார்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். முப்பத்தைந்தாம் வசனம் சொல்கிறது, இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும், உமது உள்ளத்தையும் ஓர் வாள் ஊடுருவி பாயும் என்றார். மரியாள் பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள், இறைவனின் பேறு பெற்றவள். இது ஒன்று வேறு யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய வரம் இந்த தாய்க்கு கிடைத்தது. இறைமகனை தன் வயிற்றில் சுமந்து குழந்தையாக பெற்றெடுக்கும் பாக்கியம் பெற்றவள். சிலுவையின் அருகில் யோவானை தவிர மற்ற சீடர்கள் எல்லோரும் ஓடிவிட்டார்கள்.
உண்மையும் அர்ப்பணம் உள்ளம் கொண்ட யோவான் இயேசு மரிப்பதை நின்று மிகுந்த மனவேதனையுடன் பார்த்து கொண்டிருந்தார். யோவான் இயேசு மரிப்பதை மிகுந்த மனவேதனையுடன் பார்த்து கொண்டிருந்தார். மரியாள் சிலுவையின் அருகில் தன்னுடைய மகன் பட்ட பாடுகளை தாங்க முடியாமல் மிகுந்த வேதனையுடன் நின்று கொண்டிருந்தாள். இந்த பாடுகள் படும் தன் மகனை பற்றி கபிரியேல் வானதூதர் சொன்ன முந்தைய நற்செய்தியை நினைத்து பார்த்து கண்ணீர் சிந்துகிறாள். அக்குழந்தை இறைமகன் எனப்படும் என்று சொன்னாரே, இப்பொழுதோ தன் உயிரை முடிக்கப் போகிறாரே என்றும், அரியணையில் வீற்றிருக்க வேண்டியவர் சிலுவையில் தொங்கிக் கொண்டு இருக்கிறாரே என்பதை நினைத்து துடி துடித்து கொண்டு இருந்தாள். அவள் நினைத்து துடி துடித்து கொண்டிருந்தாள். நாமும் அந்த தாயின் நிலையில் இருந்தால் எப்படி இருக்கும் என்பதை சிந்தித்து பார்ப்போம். நமக்கும் இவ்வுலகில் வேதனை துன்பங்கள் வரத்தான் செய்கிறது. அதோடு ஒப்பிட்டு பார்த்தால் அன்னையின் வேதனைகளோடு ஒப்பிட முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன், அவளுக்கு பிறந்த குழந்தை இறைமகன் இயேசு அல்லவா? வானத்தையும் பூமியையும் அரசாள்கின்ற இறைவன் அல்லவா? அன்னை மரியே, எங்களோடு சேர்ந்து எங்கள் வேதனைகளையும் துன்பங்களையும் கண்பாரும். எங்களுக்கு இறைவனிடம் பரிந்து பேசும். எங்கள் உள்ளங்களின் கவலை கஷ்டங்களை தாங்கக்கூடிய சக்தியை பெற்று நாங்களும் எங்கள் வேதனைகளிலிருந்து விடுபட எங்களுக்கு மன்றாடி எங்களுக்கு பரிந்து பேசுமா. எங்கள் இதயங்களில் இருக்கின்ற கவலைகளையும் கஷ்டங்களையும் தீரும் அம்மா. அன்னை மரியே, எங்கள் துக்கங்களையும் தாங்கக்கூடிய வலிமையை தாரும் அம்மா. இப்போது மேலே கொடுக்கப்பட்ட தமிழ் பகுதியை ஆங்கிலத்தில் இப்போது வர்ணிக்கிற ஒரு பகுதியாக இருக்கின்றது. Lent Season Meditation Part five. Woman, behold your son. John chapter nineteen, verse twenty-six to twenty-seven. The third word of Jesus on the cross. John nineteen, twenty-six to twenty-seven. When Jesus saw his mother and the disciple whom he loved standing near the cross, he said to his mother, Woman, behold your son.
Then she, he said to his disciple, "Behold your mother." And from that hour the disciple took her into his home and cared for her. If we looked at the previous stories of Jesus from Luke chapter two, we could recall the prophecy of Simeon. Luke two, chapter number two, verse thirty-four. Then Simeon blessed them and said to his mother Mary, "This child is destined for the falling and rising of many in Israel, and to be a sign that will be opposed, so that the inner thoughts of many will be revealed, and a sword will pierce your own soul too. Blessed is Mary among women, she is favored by God. No one else will get this kind of God's grace. She was privileged to carry the Son of God in her womb and give birth to him as a child. All the other disciples fled near the cross except John. John, who had a very faithful and dedicated heart, stood watching Jesus' death with great sorrow. Mary stood near the cross in great pain, unable to bear the sufferings of his her son. Now she felt agony on his end of life. Isn't the child born to her Jesus, the Son of God? Isn't he not the Lord who rules heaven and earth? Mother Mary herself will join with us and will see our sufferings too. So we may pray to Mary, Mother of God. She will intercede for us with God and resolve all our difficulties. Thank you.